Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிலா ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாஸ் அந்த வேலையில் கரெக்ஷன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நிலாவுக்கு சேரன் ஃபோன் பண்ணி எப்படிமா இருக்க, பத்திரமா இருக்கியா, நல்லா இருக்கியான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. நிலாவும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சேரன் வந்து அங்கே உனக்கு நல்லா இருந்தால் பத்திரமா இருமா, இல்லைன்னா இங்கே வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. நிலாவும் ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு அது சம்மந்தமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தா பல்லவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது சம்மந்தமாக எல்லாரும் பார்த்தா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் நிலா ஒரு ரூமில் இருக்காங்க. அவங்க கூட எல்லாம் தங்கியிருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து நிலா கிட்ட யார் அது உங்கள்கிட்ட இப்படியெல்லாம் சாரி கேட்குறாங்க, எங்கள் பாய் ஃப்ரெண்ட்லாம் அப்படி இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நிலா வந்து அப்படியே மனசுக்குள்ளார ஃபீல் பண்ணி ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்குறாங்க. அங்கே சாரிங்கிற போர்டு இருக்குது. இது அது மட்டும் இல்லாமல் சேரன் அங்கே நிற்கிற மாதிரிலாம் பார்க்குறாங்க. இப்போ தான் பார்த்தா நிலா கிட்ட அவங்க ரூம்மேட்டு திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன அவங்க லவ்வரா, ஏன் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிக்கிறாங்க. மறுபடியும் நிலா வந்து வெளியில் சேரன் இருக்காங்களா அப்படின்னு பல்லவன் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சோழன் இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. அது மாதிரி அவங்க அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து அப்படியே சோழனை பற்றியும் அப்படி கொஞ்சம் அப்படி ஃபீல் பண்ணி நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்போ தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு பல்லவனை போய் கூட்டிகிட்டு போயிட்டு சேரனும் பாண்டியனும் கூப்பிட்டு வராங்க. அப்போ சோழன் வந்து உள்ளே உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ வந்து சேரன் வந்து இன்றைக்கி ரொம்ப கோவப்பட்டுறாரு சோழனுக்கிட்ட. சோழன் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னால் தான் உங்களுக்கெல்லாம் நிலாவே பழக்கம், நீங்கள் என்னமோ அப்படி இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்து பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே வழக்கம் போல் பார்த்தா சோழனும் பாண்டியனும் அடிச்சுக்கிறாங்க. இப்போ சேரன் வந்து இப்போ பல்லவனை கூப்பிட்டு ரூம்குள்ளார போயிட்டு நீ ரூம்குள்ளார வாப்பா, அவனுங்க என்னமோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி போய் கொண்டு போய் படுக்க வச்சுட்டு நான் சாப்பாடு கஞ்சி உனக்கு எடுத்து வரேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. இப்போ தான் வந்து பல்லவன் வந்து நிலாவுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப எமோஷனலாக பேசிடுறாரு. இதை தான் நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்தோம். நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அண்ணி, இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நிலாவால் ஒன்றுமே பேச முடியல. நிலாவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே எமோஷனல் ஆகி அப்படியே அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே கண் கலங்கி பேசுகிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பல்லவன் வந்து அந்த ரொம்ப எமோஷனலாக நிலா கிட்ட பேசுனதுனால நிலா இங்கே வீட்டுக்கு வந்தாங்களா, இல்லை நிலா ரொம்ப ஃபீல் பண்ணி இங்கே வீட்டுக்கு வந்தாங்களா, சேரன்லாம் பேசினார்களா அப்படிங்கிறத தெரியல. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிலா வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி காட்டினது மட்டும் இல்லாமல் ஒரு அதிரடி promo காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.